Welcome to Korkai Academy. இன்றைக்கி நாம் கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்க ஓரெழுத்து ஒரு மொழி அறுபத்தெட்டையும் ஒரு சீரீஸாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அஞ்சு பார்க்க போகிறோம். உயிரெழுத்து ஆ முதல் ஊ வரை பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன இருக்குது, அதுக்கு நம்ம ஷார்ட்கட் போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூஸ் நீங்கள் ஷார்ட்கட்டும் நீங்களே போட்டுக்குங்க. ஆனால் இந்த அறுபத்தெட்டையும் படிக்க முடியுமா முடியாதான்னு பயப்படாதீங்க, படிக்கலாம். இன்றைக்கி அஞ்சு படிக்கிறீங்க, நாளைக்கு அஞ்சு படிக்கிறீங்கன்னா, நாளைக்கு படிக்கிறப்ப இன்றைக்கி படித்த அஞ்சை நாளைக்கு ரிவைஸ் பண்ணிட்டு ஒரு தடவை ரீகால் பண்ணிவிட்டு, ரீகால்னால் பார்க்காம என்ன மைண்டுக்கு வருதுன்னு யோசிக்கணும். ரீகால் பண்ணிட்டு புதுசாக படிங்க. மூணாவது நாள் படிக்கும்போது மொதல் நாளும் ரெண்டாவது நாளும் படித்ததை திருப்பி ரிவைஸ் பண்ணிட்டு ரீகால் பண்ணிவிட்டு மூணாவது நாள் புதுசாக படிக்கணும். இதே மாதிரி தொடர்ந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பார்க்குறப்ப கடைசியில் நீங்கள் எல்லாத்தையுமே வரிசை சரளமாக சொல்லுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஷார்ட்கட் வைக்கிறீங்கன்னா எந்த எழுத்தில் ஆரம்பிக்குதோ அந்த எழுத்தில் சம்மந்தம் இல்லாத ஏதோ ஒரு வார்த்தையை வச்சுக்கோங்க. அப்போ தான் அது ஒரு கோர்வையாக வரும். ரெண்டாவது, நீங்கள் ஷார்ட்கட் வைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு மனசில் மனசில் பதிகிற மாதிரியும் அது நல்லா இமேஜின் பண்ணி கொஞ்சம் எமோஷனாக கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு அவ்வளோ நேரம் இல்லை, நேரம் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னா இந்த ஷார்ட்கட்டை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ரிப்பீட்டடாக ரிவைஸ் பண்ணணும், ரீகால் பண்ணிட்டே இருக்கணும். மொதல் நாள் படிக்கணும், ரெண்டாவது நாள் படிக்கிறப்ப மொதல் நாள் படித்ததையும், மூணாவது நாள் படிக்கிறப்ப மொதல் நாள் ரெண்டாவது நாள் படித்ததையும், ஏழாவது நாள் எட்டாவது நாள் படிக்கிறப்ப மொதல் ஆறு நாள் படித்ததையும் ரீகால் பண்ணிட்டு ரிவைஸ் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா அறுபத்தெட்டையும் நம்மளால் மனப்பாடம் பண்ண முடியும். ஒவ்வொரு மார்க்கும் ஒவ்வொரு கேள்வியும் நமக்கு முக்கியம். கையில் இருக்கிற சோர்ஸும் நம்ம இப்போதைக்கு டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் எங்கேருந்து வருதுன்னே தெரியல. அதனால் நம்ம கையில் இருக்க என்ன சோர்ஸோ அதுலேருந்து இந்த கொஸ்டின்லாம் வருதோ அதை நம்ம தக்க வச்சுக்க பார்க்கணும். அதனால் பார்ப்போம் வாங்க. முதல் எழுத்தாக ஆ அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து எட்டு, அழகு, சிவன், திருமால், நான்முகன், சுட்டு, அசை, எட்டு என்ற வடிவம், சேய்மை. நமக்கு தெரியும் சேய்மைன்னா சுட்டெழுத்தில் படிச்சிருக்கோம். ஆ இ உ. ஆ வந்து சேய்மைக்கானது, ஈ வந்து அருகில் இருக்கிறதுக்கு, உ வந்து தொலைவுக்கும் அருகிலுக்கும் இருக்கிறதுக்கு நடுவில் குறிக்கிறதுக்கும் படிச்சிருப்போம். அதனால் ஆ சேய்மைன்றது நமக்கு தேவையில்லை. எது எது நம்ம முக்கியமாக நமக்கு தெரியாதோ அதெல்லாம் ஷார்ட்கட் வச்சு பார்த்துக்கலாம். முதல் ஷார்ட்கட் பார்க்கலாம் வாங்க. ஆ அழகுனா அழகு, திருப்புன திருமால், எட்டில் அசை அழகு. இதில் இன்னொன்று சேர்த்துக்குங்க, நான்முகன் சுட்டி அழகு சேர்த்துக்குங்க. நான்முகன் சுட்டி அழகு அப்படின்ற சேர்த்துக்குங்க.
நமக்கு தெரியும் ஆ இ ஊன்ற சுட்டெழுத்து. ஸோ சுட்டி சுட்டின்ற நமக்கு தெரியும். இதில் திருப்புண திருப்புணா அப்படிங்கிறது வந்து திப்பிலின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு தடவை பார்க்கலாம். ஆ எட்டு அழகு சிவன் திருமால் நான்முகன் சுட்டு அசை திப்புளி செய்மை இதெல்லாம் வருது. இது நமக்கு வித்தியாசமாக இருக்கிறது இதுதான். அழகுனா அழகு, திருப்புண திருமால், எட்டில் அசை அழகு, நான்முகன் சுட்டி அழகு, இது மாதிரி வச்சுக்கோங்க. அழகு, சிவன், திப்பிலி எல்லாமே வந்துடும். ரெண்டாவது எழுத்து பார்க்கலாம். ஆ. இங்கே பாருங்கள், இது நிறைய இருக்குன்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் நம்ம புத்தகத்தில் படித்த இலக்கணத்துலேருந்து சில விஷயத்தை நம்மளால் எடுத்துக்க முடியும். எது எது நமக்கு புதுசாக இருக்கோ வித்தியாசமாக இருக்கோ அதை மட்டும் ஷார்ட்கட்டில் நம்ம வச்சுக்கலாம். ஆச்சாமரம், வியப்பு, பசு, வினா. நமக்கு தெரியும் வினா அந்த உணர்ச்சி தொடரில் ஆ ஆ என்னே அந்தோ இந்த மாதிரி படிக்கிறப்ப ஆன்றது வியப்புக்கு வர்றது. அடுத்து வினா எழுத்துல ஏ யா ஆ ஓ ஏ வரும். ஆன்றது பசுன்னு தெரியும். இதெல்லாம் இப்படி தான் வருது இல்லைங்களா? ஸோ இதுக்கு நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். ஆச்சா மரத்தில் கயிறால் கட்டப்பட்ட பசு துன்பத்தால் இருக்க சேய்மையில் இணைந்து வந்த இருவர் இச்சித்தா இச்சித்தா பாட்டு கேட்டு வினாவுக்கு விடை சொன்னால் அவுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பசு உடன்பட்டு மறுப்பு இல்லாமல் இரக்கத்தோடு விட சொல்லுது, அவுத்து விட்டாங்க. அப்போ அந்த பசு திருப்பி சொல்லுது, பசு இனம் இது அந்த ஓர் இனம், அதன் ஆன்மா உள்ளவரை நினைவு இருக்கும், மறக்காது, என்னே வியப்பு. இதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நம்ம கற்பனை பண்ணி பாருங்கள். ஆச்சா மரத்தில் கயிறால் கட்டப்பட்ட பசு துன்பத்தால் இருக்குது. ஆச்சா மரம் வந்ததா, அடுத்து வியப்பு, அடுத்து கயிறு, எல்லாமே அங்கே இருக்கிறது எல்லாமே வரும். இதில் நீங்கள் உங்களுக்கு அந்த அங்கே இருக்கிற வார்த்தை எல்லாமே அக்யூரேட்டாக நம்ம கொண்டு வர முடியாதுங்க. கதை மாதிரி கொண்டு போனாலும் எக்ஸ்ட்ரா வார்த்தை வரும். ஸோ நீங்கள் உங் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை அண்டர்லைன் பண்ணுறதோ இல்லை ஹைலைட் பண்ணி வச்சுக்கிறதோ வச்சுக்கோங்க. ஆச்சா மரத்தில் கயிறால் கட்டப்பட்ட பசு துன்பத்தால் இருக்க சேய்மையில் இணைந்து வந்த இருவர் விசித்தா பாட்டு கேட்டு வர்றாங்க. வினாவுக்கு விடை சொன்னால் அவுக்கலான்னு சொல்கிறாங்க. பசு உடன்பட்டு மறுப்பு இல்லாமல் இரக்கத்தோடு விடை கூற அவுத்து விட்டாங்க. உடனே பசு இனம் சொல்லுது, அதன் ஆன்மா உள்ளவரை நினைவு இருக்கும், மறக்காது, என்னே வியப்பு. இங்கே இருக்க எல்லாமே நம்ம இங்கே கவர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அடுத்து மூணாவது எழுத்து பார்க்கலாம். இ அண்மை சுட்டு, இங்கே, இவன், அன்பு, விகுதி, இகழ்ச்சி. நமக்கு தெரியும் சுட்டெழுத்தில் ஈங்கிறது அண்மை சுட்டு. அடுத்து விகுதி நமக்கு தெரியும் வினையெச்சத்தில் ஈ விகுதி ஆ ஆ வரும். இதுதான். ஓகேங்களா? இது நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். இனிப்பு வாயன் இங்கே அன்பு மிகுதியால் இகழ்ச்சி அடைகிறான். நல்லா பாருங்கள், இனிப்பு வாயன் இது எக்ஸ்ட்ரா வார்த்தை, இது எங்கேயுமே அங்கே வரல. ஆனால் நம்ம ஈன்னு எடுத்தோம்னா இங்கே ஒரு நமக்கு ஒரு காமெடியாவோ ஒரு எமோஷனாக ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்மளால் அதை ரீகால் பண்ண முடியும். அதுக்காக இந்த இனிப்பு வாயன் எக்ஸ்ட்ரா வார்த்தை வச்சுருக்கிறது. இனிப்பு வாயன் இங்கே இங்கு அன்பு மிகுதியால் இகழ்ச்சி அடைகிறான். இங்கே நமக்கு இங்கே நமக்கு இருக்கிற வார்த்தை இங்கே அன்பு மிகுதின்றது விகுதி, அவ்வளோதான். இகழ்ச்சி இவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்த வார்த்தை பார்க்குறோம். அடுத்து ஈ. இது பாருங்கள், நிறைய வார்த்தை இருக்குது. அம்பு, அழிவு, இந்திரவில், சிறுபறவை, குகை, தாமரை, இதழ், திருமகள், நாமகள், வண்டு, தேன், தேனி, நரி, பாம்பு, பார்வதி, கொடு, கொக்கு, பூச்சி, இத்தனை இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம படித்தோம்னாலும் மறந்துடுவோம். ஏன்னா சிவன்றது நிறைய இடத்துல வரும், திருமால்ன்றது நிறைய இடத்துல வரும், நான்முகன் நிறைய இடத்துல வரும், குகை நிறைய இடத்துல வரும். சில வார்த்தையெல்லாம் அம்முன்றது நிறைய அம்புன்றது நிறைய இடத்துல வரும். அப்படின்றப்ப நம்ம எல்லா இடத்துலையும் எது எதுன்னு குழப்ப ஆரம்பிச்சிடும். அப்படின்றப்ப நம்ம ஷார்ட்கட் வச்சு தான் அவனுக்கு இருக்குது. இதுக்கு நம்ம பார்க்குறோம் ஈயத்தாமரை. இதில் பார்த்திங்கன்னா ஈன்றது இருக்கு இல்லைங்களா, தாமரை இருக்குது. ஈயன்றது ஏன் வச்சுருக்கோம்னா நமக்கு ஈன்னு சொல்லும்போது அந்த அந்த கோர் கோ கோவையாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த அந்த வார்த்தை வந்து டக்குன்னு எல்லாம் கதை மாதிரி இருக்கிறது ஞாபகம் வந்துடும். ஈயத்தாமரைன்னு வச்சுருக்கு. ஈயத்தாமரை பார்வதி நம்ம திருமகள் சிறு பறவை கேட்க, அதாவது ஈயத்தாமரை வச்ச பார்வதி நம்ம திருமகள் அவங்க அவங்க சிறு பறவை கேட்க இந்திரவில்ல அம்பு எடுத்து குகையில விட அழிவை தேடிக்கிட்டாங்க. அவங்க சிறு பறவை கேட்டோடனே இந்திரவில்ல இந்திரவில்ல ஒரு அம்பை வச்சு எடுத்து குகையில விட்டோடனே அழிவை தேடிக்கிட்டாங்க. உள்ளிருந்து தேன்கூடு உள்ளிருந்து தேன்கூடு, தேனி, நரி, பாம்பு, பூச்சி, வண்டு, கொக்கையெல்லாம் வந்துடுச்சு. இந்த விலங்கு எல்லாம் இந்த பூச்சி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணிக்கோங்க. உள்ள உள்ள அம்பு விட்ட உள்ள உள்ளே விட்ட அம்பானது தேன்கூட்டில் போட்டு தேனி வந்துடுச்சு. அப்போ பாம்பு ஊர்ந்து வந்துச்சு, பாம்பு பின்னாடி நரி வந்துச்சு, நரி மேலே கொக்கும் பூச்சியும் உட்காந்து வந்துச்சு எப்படின்ற மாதிரி இமேஜின் பண்ணுங்க எல்லாத்தையுமே. ஓகேங்களா? ஈயத்தாமரை பார்வதி நம்ம திருமகள் சிறு பறவை கேட்க இந்திரவில்ல அம்பெடுத்த குகையில விட அழிவை தேடிக்கிட்டாங்க. உள்ளிருந்து தேன்கூடு, தேனி, நரி, பாம்பு, பூச்சி, வண்டு, கொக்கு எல்லாம் வந்துடுச்சு. ஓகேங்களா? அடுத்து ஊ பார்க்குறோம். ஊ சிவபிரான், நான்முகன், உமையவள், ஒரு இடைச்சொல், சுட்டெழுத்து, ஆச்சரியம், உருக்கம். நமக்கு தெரியும் ஊன்றது அதே தான் சுட்டெழுத்தில் வருது ஆ இ உ. இது ஒரு இடைச்சொல், ரைட்டு. அடுத்து வந்து இது சுட்டெழுத்து, ஓகே. மீதி எல்லாம் ஷார்ட்கட் பார்க்கலாம்.
உ உபப்பிள்ளையார். உபப்பிள்ளையார்னு ஏன் வச்சுருக்கோம்னா நமக்கு அதான் அந்த ஒரு எழுத்தை சொன்னோடனே அது அது கோர்வையாக வரணும். நம்ம எப்போவுமே பிள்ளையார்னு ஏன் வச்சோம்னா நம்ம எப்போ பிள்ளையார் சொல்லி என்ன போடுவோம், ஊன் தானே போடுவோம். அதனால் உப பிள்ளையார் சொல்லிட்டு வச்சுருக்கோம். சரிங்களா? உப பிள்ளையார் சிவன் உமையவள் மகன். நம்ம புராண கதை அது. உப பி பிள்ளையார்ன்றது சிவன் உமையவள் மகன். ஓகேங்களா? அவங்களுக்கு மாமா நான்முகன் நம்மளாம் வச்சுக்கிட்டதான் உமையவள் மகன், மாமா நான்முகன். இவங்க மூணு பேர்த்து இடையில ஆச்சரியமாக உருக்கமாக பார்க்குறாரு, கொழுக்கட்டையை காணோம்னு அப்படின்னு சொல்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது உப உ உபப்பிள்ளையார், சிவன் உமையவள் மகன், மாமா நான்முகன் இடையில உட்காந்துக்கிட்டு இவங்க மூணு பேர்த்தையும் ஆச்சரியமாக உருக்கமாக பார்க்குறாரு, கொழுக்கட்டையை காணோம்னு. இந்த கொழுக்கட்டையை காணோம் பார்க்குறாரு, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வார்த்தை. பார்த்தீங்கன்னா தெரியும். சிவபிரான், நான்முகன், உமையவள், இடையில இடைச்சொல், ஆச்சரியமாக உருக்கமாக பார்க்குறாரு, ஆச்சரியமாக உருக்கமாக பார்க்குறாரு. இவ்வளோதான் ஷார்ட்கட்டு. இதுதான். இது ஓகேன்னா வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷார்ட்கட் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் படிச்சிருங்க, மனப்பாடம் பண்ணிடுங்க. நமக்கு ஒவ்வொரு கேள்வியும் முக்கியம். நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குது, நல்லபடியாக படிங்க. இன்றைக்கி டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணுறோம். விருப்பம் இருக்குங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.